Hi friends, welcome to Vaanavil lifestyle. நம்ம இன்றைக்கி வந்து என்ன சமைக்க போகிறோம்? ஃபஸ்ட்டு இட்லி ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு டிஷ் செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி காலையிலையும் மத்தியானமும் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எஸ்கேப் ஆகிட்டனாலும் வச்சுக்கலாம், இல்லை சண்டே லீவ் எடுத்துக்கிட்டனாலும் வச்சுக்கலாம். ஆனால் நைட்டு லீவ் எடுக்க முடியாது. இதுக்கு மேலே நம்ம சமைக்கலை கொலை பண்ணிடுவாங்க. அதனால் வாங்க சமைக்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். டேரெக்டாக பேசி வீடியோ போடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் ஃபுல்லாக கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா வீடியோ எடுக்கும்போதே நைன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. மார்னிங்லேருந்து வேறு எதுவும் குக் பண்ணலையா. ஏன்னா மார்னிங் கொஞ்சம் வெளியே போயிட்டோம், கோவிலுக்கு போயிருந்தோம். ஷார்ட்ஸ் பே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அதை வந்து தனி விலாகாகவே கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா நம்மளால் போக முடியாத கோவிலுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கொடுத்துருக்குறேன். அதனால் கண்டிப்பாக போய் அந்த விலாகையும் பாருங்கள். இப்போ இது ஏன் கண்டினியூ பண்ண முடியல பேசலாம் அப்படின்னா ஒரு நைன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் காலையில் போயிட்டு வந்த டயர்டில் நாங்கள் எல்லாருமே தூங்கிட்டோம். வரும்போதே மூன்றரை மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதனால் பேசினா இன்னும் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பேக் வாய்ஸ் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க கேமராமேன். கடலைப்பருப்பு தான் ஊற வச்சுருக்கிறேன். இந்த கடலைப்பருப்புக்கு இப்போ தான் நல்ல நேரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஊற வச்ச டைமே சரியில்லை. அமாவாசை அப்போது வடை சுடலான்னு சொல்லி ஊற வச்சது. சரி, இன்றைக்கி திடீர்னு தோணுச்சு, சரி நம்ம வந்து கடலைப்பருப்பு ஊறிட்டு இருக்குது, வடைக்கறி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். கடலைப்பருப்பு, சோம்பு, கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் போட்டு ஒரு சின்னதாக மிக்சியில் கிரைண்ட் கொடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சினாவே போதும். இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி எல்லா குழியிலையும் இது மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இட்லி குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு ஒரு ஈடு இட்லி ஊற்றி எடுத்துட்டேன், எங்களுக்கு போதும். சரி, அதே மாதிரி இதையும் இட்லி தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் வெந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த கேப்பில் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் வடைக்கறிக்கு. எத்தனை பேர் இட்லி வடைக்கறி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் ஊற்றி வச்சாச்சு. சரி, மேலே ஒரு தட்டு மட்டும் எம்டியாக ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுலேயும் ஒரு இட்லி க ஒரு தட்டில் ஊற்றி உள்ளே வச்சு வேக வச்சாச்சு.
எப்படியும் எங்கள் வீட்டில் குட்டி தூங்கிட்டு இருக்கிறாரு, அவர் எந்திக்கிறதுக்குள்ளே செஞ்சிடணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு பரபரப்பாக செஞ்சிட்ருந்தேன். அதனால தான் எனக்கு வந்து டேரெக்டாக பேச முடியல. பாதியிலேயே வந்து கொஞ்சம் டிகர் பண்ணிட்டார். அதனால் பாதியில் சரி ஓகே ஃபுல்லாகவே வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்குறேன். சரி இந்த இட்லி வேக வை வேக வைக்கிறதுக்குள்ளே சாரி இந்த பருப்பு வேகிறதுக்குள்ளே ஒரு டீ சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராமேனை வெளியே அனுப்பிச்சிட்டேன். திடீர்னு வெளியே வந்துட்டு டீ சாப்பிட்றத வந்து திட்டிகிட்டே இருந்தாப்புல, மணி என்ன ஆகுது இந்நேரத்தில் வந்து டீ போட்டு குடிக்கிறீங்க அப்படின்னு. என்னங்க இது அநியாயமாக இருக்குது. ஃபஸ்ட்டு எனக்கு காஃபின்னா ரொம்ப பிடிக்கும். காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். காஃபிக்கு டீயே பெட்டர், நீங்கள் டீ குடிங்க காஃபி குடிக்காதீங்க அப்படின்னாங்க. இப்போ என்னடா டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒரு அரை டம்ளர் தான் பால் இருந்துச்சு. ஒரு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது அதுக்கு வந்து திட்டிகிட்ருக்காங்க. என் பொண்ணு தான் எடுக்கிறாங்க. எப்போவுமே டீ சாப்பிட வேணான்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. சரி ஊற்றுனேன், ஒரு டம்ளர் தான் வந்துச்சு. சரி கேமராமேனுக்கும் குளிருதுன்னு சொல்லி ஒரு அரை டம்ளர் டீ நீ குடின்னு சொல்லி அவங்களுக்கும் கொடுத்துட்டேன். அப்போ தான் கொஞ்சம் சைலண்ட்டாக இருப்பாப்புல. சரிண்ணா ஆளுக்கு ஒரு அரை டம்ளர் டீயை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஆற்றிட்டுருக்கிறேன். என்னங்க பண்ணுறது, அந்த டீ குடிச்சிட்டோம்னா அடுத்து நம்ம ப பண்ண போகிற டிஷ்ஷை வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக பண்ணுவோம். இல்லைன்னா மைண்டு வந்து அதுலேயே ஓடிட்டே இருக்கும். அதனால் கேமராமேன் வாய் அடைக்கிறதுக்கு அங்கேயும் கொஞ்சம் கொடுத்தாச்சு டீ. அந்த டீயை கூட நிம்மதியாக குடிக்க முடியலைங்க. டீயை குடிச்சிட்டே இருக்கும்போது சரி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்குள்ளே வெந்துருச்சு, அதனால் எடுத்து வச்சுக்கலாம். அதை கூட பாதியிலே வச்சாச்சு. வச்சுட்டு எல்லாத்தையும் இறக்கி வைக்கிறதுக்குள்ளே தூங்கினவங்க ஏஞ்சி வந்தாச்சு. வந்துட்டு ஏற்கனவே அதில் ஒரு அரை டம்ளர் டீ தான் இருந்தது. அதுலேயும் பங்குக்கு ஆள் வந்துருச்சுங்க. ஒரு டம்ளர் டீயை மூணாக பிரித்து மூணு பேருமே குடிச்சிட்டோம். ஏன்னா எந்திரிச்சு வந்ததே வந்து கஷ்டம், இல்லைன்னா அடுத்தது செய்ய விட மாட்டார். ஏதாவது ஒன்று கொடுக்கணும். சட்டுன்னு கடைக்கு போக முடியல. அதனால் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாச்சு. வாங்க நம்ம இப்போ டிஷ்ஷை பார்க்கலாம். அவர் பேசிகிட்டே இருப்பார். பேசிகிட்டே நம்ம வேலையும் நம்ம பார்த்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை சோம்பு எல்லாம் போட்டு அதுலேயே வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
கொஞ்சம் வந்து நச்சரிச்சுட்டே இருந்தார், அதனால் தூக்கி மேலே உட்கார வச்சாச்சு. மேலே உட்காந்து பார்த்துட்டே இருங்க, பேசிகிட்டே இருங்க, அம்மா செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதான் மேலே உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. நம்மளுக்கும் நம்ம வேலையாகணும் இல்லையா, அதனால் அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. நம்ம வேக வச்ச பருப்பை வந்து இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து தக்காளி போட்டுக்கலாம். நான் எல்லோரும் வடைச்சட்டி கடாயில் பண்ணுவாங்க, நான் வந்து குக்கரே வச்சிடுறேன். மேக்ஸிமம் நான் வந்து குக்கர் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு குக்கர் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துக்குமே குக்கர் தான். இப்போ தான் சாதம் மட்டும் கொஞ்சம் பானையில் வடிக்கிறதுக்காக இது பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாம் இதில் குக்கர்லேயே வச்சிடுறது. ஒரு பருப்புலேருந்து காயிலேருந்து குழம்புலேருந்து மேக்ஸிமம் ஈஸியாக இருக்கும் நமக்கு காலையில் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக. அதனால் இப்படியே வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சு, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூடயே வந்து மஞ்சள், அப்புறம் உப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டு வதக்கிக்கலாம். நான் பருப்பு அரைக்கும்போது உப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே போடலை. ஒன்லி நீங்கள் வந்து கடலைப்பருப்பு, சோம்பு, சீரகம் அந்த மட்டும்தான் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இது பண்ணுறதுல தான் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால பெருங்காயம் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எந் எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதுலேயே இந்த உதுத்து வச்சுருக்கிற இந்த பருப்பை வந்து அதில் போட்டுக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா பாதி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணேன். ஏன்னா வந்து மறுநாள் வந்து ஏதாவது காய் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து இதை நீங்கள் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி பீன்ஸ் இருந்துச்சு, அதை வந்து மறுநாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இல்லை இதுலேயே எல்லாத்தையும் போட்டுருங்க, நீங்கள் மறுநாளும் இதே பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணேன், என் பொண்ணு ஃபுல்லாத்தையும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி ஓகே அப்படின்னு எல்லாத்தையும் போட்டாச்சு. நான் இன்னொரு நாளைக்கு அதே மாதிரி செஞ்சு உங்களுக்கு ஒரு டிஷ் பண்ணி காட்டுறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு கொத்தமல்லி தழை போட்டு குக்கரை மூடியாச்சு. ஏன்னா இதான் நமக்கு ஈஸி, இல்லைன்னா டைம் வேறு ஆயிடுச்சு, பசிக்குதுன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஒரே ஒரு விசில் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் அப்படின்னா கொதிக்கிறதுக்கெல்லாம் இன்னும் லேட் ஆகும். இன்னும் அடுத்து நைட்டு வேலை இருக்குது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு வடகறி. அவ்வளோதான்.
இப்படி தான் மணல் மணலாக இருக்கும். இந்த பொஷ் இந்த இதில் நம்ம ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இட்லியை ஊற்றி சாப்பிட கொடுத்துட வேண்டியதான். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் நீங்கள் என் சென்னையில் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இந்த இட்லியும் வடகறியும் கண்டிப்பாக கிடைக்கும். சென்னைக்கு போனீங்க அப்படின்னாலும் இதை வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து மார்னிங் வந்து பூரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. சரி டிங்க்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சு. எப்படியும் இந்த வடகறி ஃபுல்லாக நமக்கு எப்படியும் காலியாகாது நைட்டுக்கு. அதனால் அவங்க கேட்ட மாதிரியே பூரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு மாவு கொஞ்சம் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்காக சலிக்க ஆரம்பிச்சிட்டேன். சலித்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் பூரி போட்டுக்கலாம். பொண்ணு வந்து பூரி சாப்பிட மாட்டாங்க, சப்பாத்தி தான். இவருக்கு மட்டும் ஒரு அஞ்சாறு பூரி மட்டும் சுட்டுட்டு மற்ற எல்லாருக்கும் வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம். வடகறியும் இருக்கும். அப்புறம் எனக்கு வந்து மார்னிங் வந்து எனக்கு பர்ச்சேஸ் போகிற வேலை இருக்குது. அதனால் நமக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருந்த வடகறியை எடுத்து வச்சுட்டு மார்னிங்க்கு பூரியும் சப்பாத்தியும் பண்ணிவிட்டு மார்னிங் ரொட்டீனை முடிச்சிடுவேன்.
சூப்பரா இருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். பேசாமல் இதையே அப்படியே சாப்பிட்றது, வேலையே மிச்சம்.
அடி. இந்த நியாயத்தெல்லாம் யாராவது கேளுங்கள், தட்டி கேளுங்கள்.
இதை எடு. ம் ஏன் சாப்பிட்டுட்டே இருக்க? சொல்லுடா, சொல்லு, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஆ சொல்லு அப்புறம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.